வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Good Things. மத்திய அரசு கணினி மேம்பாட்டு மையம் C D A C Centre for Development of Advance Computing நிறுவனத்தில் நூற்றி மூணு காலி பணியிடங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இப்போ தான் வெளியாகிருக்கு. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பதினாலாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். இந்த அறிவிப்பின் மூலம் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்லேருந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுன்னு பல்வேறு பதவிகளுக்கான போஸ்டிங் தான் அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பணியிடத்துலேயும் என்ன தகுதி, எவ்வளோ ஊதியம், எவ்வளோ வயது வரம்பு, எப்படி பதிவு பண்ணணும் போன்ற அனைத்து விவரங்களையும் பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு வெளியான தேதி இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எக்ஸாம் டேட்டு எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி அறிவிப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பில் டோட்டலாக நூற்றி மூணு காலி பணியிடம் இருக்குது. இந்த வேலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் மற்றும் கர்நாடகாவில் தான் இருக்கும். என்ன துறைன்னு பார்த்தீங்கன்னா C D A C Centre for Development of Advanced Computing டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை. மத்திய அரசோட நிரந்தரமான வேலை தான் இது. இந்த வேலைக்கு முழுமையாக ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட்டு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வேலைவாய்ப்பில் என்னென்ன பதவியில் போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Admin எக்ஸிக்யூட்டிவ்க்கு அஞ்சு வேக்கன்சிஸும், அசிஸ்டண்ட்டுக்கு இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஆறு வேக்கன்சியும், மெம்பர் சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு ஆறு வேக்கன்சியும், சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு பதினாறு வேக்கன்சியும், சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு ஒம்பது வேக்கன்சியும், டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பதினஞ்சு வேக்கன்சியும், ஹெச்ஆர்டி ஆஃபீஸருக்கு ரெண்டு வேக்கன்சியும், ஜாயிண்ட் டைரக்டர் ஃபினான்ஸில் ஒரே ஒரு வேக்கன்சியும், சீனியர் Admin ஆஃபீஸருக்கு ரெண்டு வேக்கன்சியும், சீனியர் ஃபினான்ஸ் ஆஃபீஸருக்கு ரெண்டு வேக்கன்சியும், சீனியர் ஹெச்ஆர்டி ஆஃபீஸருக்கு ரெண்டு வேக்கன்சியும், சீனியர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு ஒரு வேக்கன்சியும், சீனியர் பர்ச்சேஸ் ஆஃபீஸருக்கு ஒரு வேக்கன்சியும், Junior Assistant ஆஃபீஸருக்கு ஒரு வேக்கன்சியும், பர்ச்சேஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு வேக்கன்சியும், சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு வேக்கன்சியும், ஹெச்ஆர்டி எக்ஸிக்யூட்டிவ்க்கு மூணு வேக்கன்சியும், அட்டன் இல்லாட்டி டிரைவருக்கு நாலு வேக்கன்சியும், ஃபினான்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு வேக்கன்சியும், எம்எம் எம்எஸ்எஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரே ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக நூற்றி மூணு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் என்ன கல்வி தகுதி, எவ்வளோ வயது வரம்பு, எவ்வளோ மாத சம்பளம் அப்படின்றத பார்ப்போம். Admin எக்ஸிக்யூட்டிவ்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். இந்த பணி நிரந்தரமானது. உங்களுக்கான மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரை தராங்க.
இந்த நிர்வாக அனுபவம் மற்றும் ஆஃபீஸர் கோஆர்டினேஷன் திறன்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாத சம்பளமாக இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுபாயிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் தராங்க. இந்த சம்பளம் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான். உங்களுக்கான மாத சம்பளமாக இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாயிலிருந்து தராங்க. இது ஆரம்ப நிலை அலுவலக உதவியாளர் வேலை தான் இது. மெம்பர் சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்தே தராங்க. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவாயிலிருந்தே தராங்க. ஹெச்ஆர்டி ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். வருட சம்பளமாக பதினெட்டு லட்சம் தராங்க. ஜாயிண்ட் டைரக்டர் ஃபினான்ஸுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான வருட சம்பளமாக முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்தே தராங்க. சீனியர் Admin ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் இந்த வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கான வருட சம்பளமாக இருபது லட்சத்துலேருந்தே தராங்க. சீனியர் ஃபினான்ஸ் ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான வருட சம்பளமாக இருபத்தோரு லட்சத்துலேருந்தே தராங்க. சீனியர் ஹெச்ஆர்டி ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான வருட சம்பளமாக இருபத்தோரு லட்சத்துலேருந்தே தராங்க. சீனியர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கவங்க இந்த வேலைக்கு எலிஜிபிள் இல்லை. உங்களுக்கான வருட சம்பளமாக இருபது லட்சத்துலேருந்தே கொடுக்குறாங்க. சீனியர் பர்ச்சேஸ் ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான வருட சம்பளமாக இருபது லட்சத்துலேருந்தே கொடுக்குறாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்தே கொடுக்குறாங்க. பர்ச்சேஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ஆகும். சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். மாத சம்பளமாக முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்தே தராங்க. ஹெச்ஆர்டி எக்ஸிக்யூட்டிவ்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்தே தராங்க. அட்டண்டன்ட் அண்ட் டிரைவருக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்தே தராங்க. ஃபினான்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. லீகல் எக்ஸிக்யூட்டிவ்க்கு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. எம்எஸ்எஸ் ஆஃபீஸருக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளமாக இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் தராங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பெண்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே இல்லைன்றதையும், மற்ற கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு ஆயிரரூவா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். இந்த வேலைக்கான தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு இல்லைனா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ட்ரேடு இல்லைனா ஸ்கில் டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். சில பதவிக்கு மட்டும் பர்சனல் இன்டர்வியூ இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வ இணையதளமான H T T P S slash careers dot C D A C dot in என்ற இணையதளத்துக்கு போயிட்டு லாகின் இல்லைனா ரெஜிஸ்டர் பண் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக சூஸ் பண்ணிட்டு தேவையான விவரங்கள் மற்றும் உங்கள் சான்றிதழ்கள்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருந்தால் அப்ளிகேஷன் ஃபீஸை சப்மிட் பண்ணிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க, அப்ளை ஆகிரும். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.